அடடடடா. ச்சே, வர வர குடோனுக்குள்ள மூட்டைங்களுக்கு நடுவுல படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
டேய் என்னடா காலங்காத்தால எழுந்திருச்ச உடனே புலம்பிட்டு இருக்க இப்படி?
புலம்பாம என்ன பண்றது? இங்க பாரு ரெண்டு பேரையும்.
ரெண்டு பேரையும் ரெண்டு பக்கம் உருட்டி விடுறா.
ஐயோ, அது என்னால முடியாதுப்பா.
ஏய் எழுந்திருடி.
இன்னைக்கு மட்டும் ஒரு பெட் காஃபிக்கு ஏற்பாடு பண்ணுடி.
அடச்சி எழுந்திரு.
ஏய் ச்சே.
பெட் காஃபி வேணுமா? பெட் காஃபி உனக்கு சூட தரேன், பொறுத்துக்கோ.
ம் ம்
இவன் என்னடி இவன் ஐயனா சில சாஞ்ச மாதிரி விழுந்து கிடக்குறான். ஏய் இவன் கழுத்துல இருந்த சாவி எங்க?
ம் ஐயோ
எங்க போட்டு தொலைச்சான்னு தெரியலையே.
டேய் பாலு, எழுந்திருடா.
டேய்
பண்ணிட்டானோ?
டேய் எழுந்திருடா.
டேய் பாலு, எழுந்துடுறா
எழுந்துடா, எழுந்துடா.
டேய் எழுந்திருடா.
எழுந்துடுறா பாலு.
உங்களோட டெய்லி இதே ரோதனையா போச்சு.
டேய் முதல்ல நீ புலம்புறத விட்டுட்டு உன் கழுத்துல இருந்த சாவி எங்கன்னு சொல்லு.
ஆஹா, பனியன் வேற கைட்டு இருக்கு, சாவியை வேற காணோம். எங்கப்பா?
டேய் சும்மா நடிக்காதடா. உனக்கு தெரியாம உன் பனியனை எப்படி கழட்ட முடியும்?
ஏய் பனியன் எப்படி கழண்டுச்சுங்கிற ஆராய்ச்சிலாம் இப்ப நமக்கு தேவையில்ல. டேய் முதல்ல சாவி எங்க இருக்குன்னு சொல்லுடா. டேய் கௌதம், அவன் பேக்க செக் பண்ணு.
ஐயோ டேய், பேக்ல நான் வைக்கலடா, சொல்றது கேளுடா.
ஐயோ
பேக்ல வைக்கலனா வேற எங்க வச்ச? சாவி மட்டும் நீ குடுக்கலனா மவனே இப்ப நீ ஆவி ஆயிடுவ.
ஏய் சும்மா உதறி விடாதடி. படுக்கும் போது சாவி என் கழுத்துல தான் இருந்தது.
அப்ப விடியறதுக்குள்ள கால் உடைச்சு காணாம போயிருச்சா?
பாலு வேணா, விளையாடாத.
கௌரி, இப்பதான் ஞாபகம் வந்தது.
என்னடா ஞாபகம் வருது?
நேத்து ராத்திரி உடம்பெல்லாம் ஒரே அரிப்பு.
அரிச்சா சொரிஞ்சிக்க வேண்டியதானே?
அதை தாண்டி பண்ண லூசு.
டேய் என்னடா சொல்ற?
உடம்பெல்லாம் ரொம்ப அரிச்சுதா. நான் என்ன பண்ணேன், சாவியும் ட்ரெஸ்ஸையும் கைட்டி வச்சுட்டு சொரிஞ்ச அப்படியே படுத்து தூங்கிட்டேன் கௌரி.
முண்டோ முண்டோ முண்டோ.
ஐயோ
எது நடந்தாலும் சாவியை உன் கழுத்துல இருந்து கழட்ட கூடாதுன்னு நான் சொல்லிருக்கேன்ல. அப்புறம் சொரியறதுக்காக ஏன்டா சாவியை கழட்டுன? முட்டாள் முட்டாள்.
ஐயோ.
இவன் பொய் சொல்றான் கௌரி. சாவியை எங்கேயோ இவன் மறைச்சு வச்சிருக்கான்.
ஏய் சந்தியா, சட்னி ஆயிடுவ ஜாக்கிரதை. நான் ரெண்டு சாவி வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? நான் காவலிக்க முடியும்?
அப்ப அஞ்சு சாவியும் கிடைச்சா ஜூட் விட்டுருவியா?
டேய், அந்த அஞ்சு சாவி கிடைச்சதுக்கு அப்புறம் அதை பாத்துக்கலாம். இப்ப அந்த ரெண்டு சாவி எங்க இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்.
ம்
ஐயோ கௌரி, எனக்கு கைட்டி வச்ச வரைக்கும் தான் தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே தெரியாது. நான் தூங்கிட்டேன்.
கௌரி, இது வேலைக்காகாது. மந்திரத்தை போடு, சாவி எங்க இருக்குன்னு வட்டத்துல பார்க்கலாம்.
வேற வழி அதை தான் செய்யணும். வாங்க.
சாவிய நீ என் மூஞ்சிலே தெரியுது. படத்தை பாப்பீங்களா?
என்ன கௌரி, இரவில் காணாமல் போன இரண்டு சாவியும் இப்போ எங்கே என்று மந்திரவட்டத்தில் பார்க்கிறீர்கள் போல் இருக்கு. பாலுவின் கழுத்திலிருந்து காணாமல் போன இரண்டு சாவியும் என்னிடம் உள்ள சாவியும் சேர்த்து மொத்தம் மூன்று சாவிகளும் இப்பொழுது என்னிடம் தான் இருக்கிறது. நீங்கள் என் அண்ணன்களை ஏமாற்றி அவர்களிடம் இருந்த சாவிகளை புடுங்கிவிட்டீர்கள். நான் உங்களை ஏமாற்றினேன். உங்களால் என்னை எதுவும் பண்ண முடியாது.
எதுவும் பண்ண முடியாதா? பண்ணி காட்டுறோம். உன்னை அழிச்சு மூணு சாவிகளையும் நாங்க எடுக்காம இங்கிருந்து போக மாட்டோம்.
என்னை நீங்க அழிக்க போறீங்களா? கூடிய சீக்கிரம் உங்கள் நால்வரையும் சேர்த்து நான் அழிக்கப் போகிறேன். வருகிறேன்.
பாத்தீங்கல்ல, ஏதோ ஏமலதான் தப்புங்கிற மாதிரி ஆளாளுக்க கூட சொன்னீங்க.
சரி, அதுக்காக நாங்க சாரி கேட்டுக்கிறோம். இப்ப பிரச்சனை நம்ம பாதாள லோகம் எப்படி போக போறோம், சாவிகளை எப்படி எடுக்க போறோங்கிறது தான். அத பத்தி யோசிப்போம் வாங்க.
ம்.
இந்த மகேஸ்வரி நாம நினைச்சதை விட புத்திசாலி பொண்ணா இருக்காளே. எப்படியோ நம்ம கஷ்ட நஷ்டத்தை பங்கு போட்டுக்க இப்படி ஒருத்தியை தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன். கடவுள் என்ன கைவிடல. மகேஸ்வரி, எதுக்கு என்ன பிள்ளையார் கோயில்ல வெயிட் பண்ண சொன்ன?
ம், அர்ச்சனை பண்ண.
அர்ச்சனை பண்ணவா?
ஆமா, நிச்சயம் பண்ணிட்டு போய் எத்தனை நாளாச்சு?
ம், ரெண்டு நாள் ஆச்சு.
இந்த ரெண்டு நாளா உங்களுக்கு என் ஞாபகமே வரலையா? என்ன பார்க்கணும்னே தோணலையா?
அப்பப்பா, ரெண்டு நாள் வராததுக்கு இவ்வளோ கோவமா?
ஆமா, நம்ம சேர்ந்திருந்தா ரெண்டு நாள் ரெண்டு நிமிஷம் மாதிரி, அதுவே பிரிஞ்சிருந்தா ரெண்டு நிமிஷம் ரெண்டு நாள் மாதிரி. உங்களுக்கு ரெண்டு நாளா தெரியுற இந்த பிரிவு எனக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பது நாள்.
ஐயோ
நான் எப்படியெல்லாம் தவிச்சு போயிருப்பேன்னு நீங்க கொஞ்சமாவது யோசிச்சீங்களா?
மகேஸ்வரி, உன் கணக்கு என் தலையே சுத்துதுமா.
ம், உங்களை பாக்குற வரைக்கும் எனக்கு இந்த பூமியே சுத்தல.
மகேஸ்வரி, இது ரொம்ப அதீதமான கற்பனை.
இல்ல, நியாயமான வேதனை.
சரி, நான் உன்னை வேதனைப்படுத்திட்டேன், என்னை மன்னிச்சிரு.
ம், மன்னிச்சா மறந்து போயிடும்.
அப்போ என்ன தண்டிக்க போறியா?
ஆமா.
என்ன தண்டனை?
ம், உள்ள வாங்க சொல்றேன். ம்,
ஹேய், என்ன தண்டனை சொல்லு.
பேசாம வாங்க.
எங்க கூட்டிட்டு போற?
பிள்ளையாரப்பா, இப்ப ரெண்டு பேரும் முன்னாடி நிக்கிறோம். எப்படி எங்க ஜோடி பொருத்தம் நல்லா இருக்கா? எப்படி நல்லா இல்லாம போகும்? இவரை அனுப்பி வச்சதே நீதானே. சரி, நான் கல்யாணத்துக்கு அப்புறமா நிறைவேத்துறதா சொன்ன பிரார்த்தனைய இப்பவே நிறைவேத்துறேன். நாங்க ரெண்டு பேருமா சேர்ந்து உனக்கு நூத்தி எட்டு குடம் தண்ணி எடுத்து ஊத்தி அபிஷேகம் பண்றோம்.
என்னது நூத்தி எட்டு குடமா?
ஆமா,
அம்மா தாயே, என்னால ஊத்த முடியாது. ஊத்துறதா இருந்தா நீயே ஊத்து.
இத பாருங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் இது நீங்க என்ன பார்க்க வராததுக்கு தண்டனை. என்ன பொறுத்த வரைக்கும் இது நீங்க எனக்கு கிடைச்சதுக்காக நான் நிறைவேத்துற பிரார்த்தனை. வாங்க வாங்க, போய் தண்ணி இறங்க.
உன் பக்திக்கு என்ன விபூதியாக்கிட்டே மகேஸ்வரி.
ம், விபூதி ஆனாலும் என் நெத்தில தான் வைப்பீங்க. இறங்க இறங்க. இது வந்துடுறேன். ஏறப்பா, போதும், முடிஞ்சிடுச்சு.
நல்ல வேளை உன் வேண்டுதல் நூத்தி எட்டு குடத்தோட நிறுத்திக்கிட்ட. இதே உன் வேண்டுதல் ஆயிரத்தி எட்டு குடமா இருந்ததுன்னு வச்சுக்க, இந்த கயிறுக்கு பதிலாக என் நாக்கை தான் கட்டி விட்டு இறைச்சிருக்கணும்.
என்னம்மா மாப்பிள்ளை நூத்தி எட்டு குடம் தண்ணி இறக்கி வச்சுட்ட போல இருக்கு.
அப்பா வந்து அது வந்து வேண்டுதல்.
மாமா, மகேஸ்வரி கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களையும் தீ மிதிக்க விடுறதா வேண்டியிருக்கலாம். எதுக்கும் இப்ப இருந்தே காலில் எண்ணெய் போட்டு வைங்க.
என் பொண்ணுக்கு இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சதுக்கு தீ மிதிக்கிறது என்ன, அதை விட பெரிய வேண்டுதலா இருந்தாலும் கண்டிப்பா நான் நிறைவேற்றி வைப்பேன்.
<laughs> சரிங்க மாமா, நான் கிளம்புறேன்.
ஏ, வீட்ல இருந்து புறப்படும் போது இப்படிதான் சொல்லிட்டு வந்தீங்க.
சரி வாமா.
ஆ.
அண்ணா, இப்படி உன்னை கல்லா பார்க்கவா நாம ரெண்டு பேரும் புத்த விட்டு வெளியில வந்தோம்? ஏதோ நான் இந்த பூலோகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டு உன்கிட்ட சொன்னேன். நீயும் என்னை கூட்டிக்கிட்டு வெளியில வந்த. ஆனா நானும் இந்த பூலோகத்தை பார்க்கல. நீயும் நம்ம சர்ப உருவத்துல இல்ல. நாம இப்படி ஆசைப்பட்டது தப்புன்னு நான் உணர்ந்துட்டேன்னு. அண்ணா, என்னால தானே உனக்கு இந்த கஷ்டம். நாகதேவதையை கும்பிடுற ஒரு குடும்பத்துல நீ என்னை போய் அடைக்கலமா இருக்க சொன்ன. நான் அப்படிப்பட்ட குடும்பத்தை எங்கன்னா போய் தேடுவேன்? நான் என்ன பண்றதுனே புரியலண்ணா. நான் என்னென்ன பண்ணுவேன்? அக்கா, எதுக்கு இந்த முடிவுக்கு வந்தீங்க? உங்களுக்கு என்ன கஷ்டம்? அக்கா, நானும் இங்க நிறைய கஷ்டத்தோட தான் இருக்கேன். ஆனா இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கணும்னு நான் நினைக்கலக்கா. ஆனா நீங்க
ஆனா நான் நினைச்சேம்மா, என் நிலைமையில யார் இருந்தாலும் இதே முடிவு தான் தேடி இருப்பாங்க.
அப்படி உங்களுக்கு என்ன நிலைமை?
யாருக்கிட்ட பிரச்சனை இருந்தாலும் இந்த சமுதாயத்தோட ஏச்சும் பேச்சும் ஒரு பொண்ணுக்கு மட்டும்தான். அதையெல்லாம் தான் நானும் அனுபவிச்சேன். ஆனா எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குல்ல. என்னாலே எவ்வளவுதான் தாங்க முடியும்? இதெல்லாம் வெளியே இருந்து மட்டும்தான் வருதுன்னா வீட்டுக்குள்ள ஆறுதல் தேடலாம். ஆனா இந்த எல்லா பிரச்சனையும் வீட்டுக்குள்ள, அதுவும் மாமியார் ரூபத்துலன்னா நான் எங்க போய் ஆறுதல் தேடுவேன்?
ஏங்கா, உங்க புருஷன் உங்க நிலைமைய புரிஞ்சுக்கலையா?
வாயெல்லாம் பூச்சி. அவர் என்ன புரிஞ்சுக்கிட்டா என்ன, புரிஞ்சுக்கலன்னா என்ன, எல்லாமே ஒண்ணுதான். என் மாமியார் அவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிட்டாங்க. என் புருஷன் இன்னொரு பொண்ணோட கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடி என் கழுத்துல சுருக்கு கயிறு போட்டுக்கிறதா சரின்னு எனக்கு பட்டது.